அனைவருக்கும் வணக்கம். இந்தியா முழுக்க வந்து MBBS இடங்கள் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக வந்து இந்தியா முழுக்க ஒன்பதாயிரத்தி எழுபத்தஞ்சு MBBS சீட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. தமிழ்நாட்டிலையும் சீட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு MBBS சீட்டு. ஆனால் பிரைவேட் காலேஜ்லையும் டீம்டு யூனிவர்சிட்டிலையும் தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கவர்மெண்ட் காலேஜில் இன்க்ரீஸ் ஆகவில்லையே அப்படிங்கிற ஒரு கவலையோடு தான் எல்லா மாணவர்களும் இருந்துட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, கவர்மெண்ட் காலேஜில் சீட்டு உயர்ந்தாதான் இங்கே இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்கள் படிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். குறிப்பாக நம்மளுடைய தமிழ்நாடு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்லேயே அதிக மருத்துவக் கல்லூரிகள் கொண்ட மாநிலமும் தமிழ்நாடு தான். முன்மாதிரியாக எல்லா மாநிலங்களுக்கும் மருத்துவத்துறையில் விளங்கிட்டு இருக்கக்கூடிய மாநிலமும் தமிழ்நாடு தான். ஏன் அரசு மருத்துவக் கல்லூரிகள், இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரிகளே தமிழ்நாட்டில் தான் அதிக படுக்கை வசதிகள் கொண்ட ஒரு மிகப்பெரிய மாநிலமாக இருக்கிறதும் நம்ம தமிழ்நாடு தான். பட் ஆனால் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஒரு பதினாறு அரசு மருத்துவக் கல்லூரிகளில் நூறு சீட்லேயே கண்டினியூ ஆகிட்டு இருக்கு MBBS சீட்டு. பதினஞ்சு அரசு மருத்துவக் கல்லூரிகளில் நூற்றம்பது சீட்டோட வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இந்த சீட்டை எப்போ இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி தான் எல்லாருக்குமே வருது. இந்த மாதிரி சீட்டு இன்க்ரீஸ் ஆகுது, சீட்டு இன்க்ரீ இன்க்ரீஸ் பண்ணுறாங்க பண்ணுறாங்கன்னு நியூஸை பார்க்கையிலலாம் ஓ கவர்மெண்ட் காலேஜ்லேயோ கவர்மெண்ட் காலேஜ்லேயோன்னு பார்க்க வரக்கூடிய மாணவர்களுடைய ஏக்கம் எனக்கு புரியுது. கண்டிப்பாக தமிழ்நாட்டில் விரைவில் கண்டிப்பாக அடுத்த வருடமோ அதுக்கடுத்தடுத்த வருடங்கள்லையோ கண்டிப்பாக MBBS சீட்டு கவர்மெண்ட் காலேஜில் உயர்ந்தால் ஏழை எளிய மாணவர்கள் படிப்பதற்கு உதவியாக இருக்கும். சரி, இப்போ நம்ம வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே வந்துடலாம். அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் தேர்ட் ரவுண்ட், தமிழ்நாட்டிலையும் தேர்ட் ரவுண்ட் நடக்குது, அதே போல் ஆல் இந்தியா கோட்டாலையும் தேர்ட் ரவுண்ட் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது சீட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரவுண்டில் வரப்போகுது. எந்தெந்த காலேஜ்னு சொல்லிடுறேன். சென்ட் பீட்டர்ஸ் மெடிக்கல் காலேஜில் ஒரு நூறு சீட்டும், அதே போல் சுவாமி விவேகானந்தால ஒரு ஐம்பது சீட்டும், அதே போல் Sri Venkateswara medical college private யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஐம்பது சீட்டு வருது. ஆல்ரெடி ஒரு ஐம்பது சீட்டு வந்துருந்துச்சு. அப்புறம் இப்போ ஒரு புதிய கல்லூரி தக்ஷசீலா மெடிக்கல் காலேஜ், இதுவுமே பிரைவேட் யூனிவர்சிட்டி தான், ஒரு ஐம்பது சீட்டு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வருது. இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிலவரம். இந்த இரநூத்தம்பது சீட்டுக்கு போட்டி எப்படி இருக்க போகுது? செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன், ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கும் MBBS சீட்டு கிடைப்பதற்கான அந்த பார்டரில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வாய்ப்பு இருக்குது. Same time government quota, government quota plus வந்து பார்த்திங்கன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டா. மேனேஜ்மெண்ட் கோட்டாலையுமே நம்ம தமிழ்நாட்டில் அப்படியே நிற்கிது, நானூற்றி இருபது மார்க்கோடயே நிற்கிது. இன்னும் நானூறு மார்க்குக்குள்ளேயே கிட்டத்தட்ட எண்ணூறு மாணவர்கள் இருக்காங்க. நானூறு மார்க் வரைக்கும் வருமா, எப்படி வரப்போகுது, கட் ஆஃப் எப்படி வரப்போகுதுங்கிறத பொறுத்து தான் பார்க்கலாம். ஏன்னா என்ஆர்ஐ சீட்டு, மைனாரிட்டி சீட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டாவாக வருது தமிழ்நாட்டில். இது ஒரு பக்கம். அப்படியே ஆல் இந்தியா கோட்டா பக்கம் போனோம்னா நம்ம தமிழ்நாட்டோட டீம்டு யூனிவர்சிட்டியில் ஒரு நூற்றம்பது சீட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது பாரத் மெடிக்கல் காலேஜில் ஒரு ஐம்பது சீட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆல்ரெடி ஒரு ஐம்பது சீட்டு இன்க்ரீஸ் ஆயிருந்தது. ஜேஆர் மெடிக்கல் காலேஜில் இப்போ ஒரு ஐம்பது சீட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. வேல்ஸ் மெடிக்கல் காலேஜ் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது சீட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆல்ரெடி ஒரு ஐம்பது சீட் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுதான் நிலவரம். அப்போ நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, இந்த ரவுண்டில் மாணவர்கள் சீட்டு எங்கெங்கெல்லாம் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். Deemed university, self financing college, இதுதான்.
சரி, ஓகே, இப்போ நமக்கு கிடைக்குமா சார் சீட், நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். தமிழ்நாட்டோட கவுன்சிலிங்கில் வேக்கன்சி எல்லாம் வந்த பிறகு அந்த பார்டர் ரேஞ்சில் உள்ளவங்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு நான் நம்புகிறேன், அதுதான் நம்புகிறேன். சேம் டைம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் நீங்கள் வந்து என்எம்சியில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த பிடிஎஃப் வேணாலும் நீங்கள் பாருங்கள். இந்தியா முழுக்க எங்கெங்கெல்லாம் சீட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதாயிரத்தி எழுபத்தஞ்சு சீட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கதாக சொல்கிறாங்க. நிறையா காலேஜில் வந்து சீட்டு குறைக்கப்பட்டிருக்கதாகவும் சொல்கிறாங்க. எவ்வளோ சீட்டு? நானூற்றி ஐம்பத்தாறு சீட்டை வந்து குறைச்சிருக்கதாகவும் சொல்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் எந்தெந்த இடங்கள் இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக வந்திருக்குங்கிறத நான் ஃபுல்லாகவே சொல்லிடுறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதன்படி பார்த்தோம்னா பாரத் மெடிக்கல் காலேஜ் டீம்டு யூனிவர்சிட்டியில் நூற்றம்பது சீட்டாக இருந்தால் இரநூத்தம்பது சீட்டாக மாறி இருக்கு. ஸ்ரீ லலிதாம்பிகை மெடிக்கல் காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது சீட்டாக இருந்தால் இரநூறு சீட்டாக மாறி இருக்கு. ஜேஆர் மெடிக்கல் காலேஜில் நூற்றம்பது சீட்டாக இருந்தால் இரநூறு சீட்டாக மாறி இருக்கு. பிஎஸ்பி மெடிக்கல் காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது சீட்டாக இருந்தால் நூறு சீட்டாக குறைச்சிருக்காங்க. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா பிரைவேட் யூனிவர்சிட்டியில் நூற்றம்பது சீட்டாக இருந்தது இரநூத்தம்பது சீட்டாக மாறி இருக்கு. ஸ்ரீனிவாசன் மெடிக்கல் காலேஜில் நூற்றம்பது சீட்டாக இருந்தால் இரநூறு சீட்டாக மாறி இருக்கு. சென்ட் பீட்டர்ஸ் மெடிக்கல் காலேஜில் நூற்றம்பது சீட்டாக இருந்தால் இரநூத்தம்பது சீட்டாக மாறி இருக்கு. சுவாமி விவேகானந்தா மெடிக்கல் காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது சீட்டாக இருந்தது இரநூறு சீட்டாக மாறி இருக்கு. அதே போல் தக்ஷசீலா மெடிக்கல் காலேஜ் இப்போ நம்ம பிரைவேட் யூனிவர்சிட்டி வந்திருக்குல்ல, அதில் ஐம்பது சீட்டும் உயர் வந்திருக்கு. வேல்ஸ் மெடிக்கல் காலேஜில் டீம்டு யூனிவர்சிட்டியில் நூற்றம்பது சீட்டாக இருந்தது இரநூத்தம்பது சீட்டாக மாறி இருக்கு. இதுதான் தமிழ்நாட்டில் இந்த வருஷம் மாறினது. ஆல்ரெடி எப்படி எப்படியெல்லாம் இருக்குங்கிறத நீங்கள் அந்த பிடிஎஃப்ல பார்த்துக்கலாம், டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கேன், ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வினா, சார் எங்கெங்கேயோ இரநூத்தம்பது சீட்டு, தமிழ்நாட்டிலே இரநூத்தம்பது சீட்டு டீம்டுலலாம் கொண்டு வராங்க சார், ப்ரைவேட்லலாம். நம்மளுடைய கவர்மெண்ட்டில் வந்தால் எவ்வளோ நன்மை நினச்சி பாருங்க. எத்தனை மாணவர்களுடைய கனவு நீட் எக்ஸாமை வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் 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 எழுதி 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 வேதனையாகி கஷ்டப்பட்டு இருந்துகிட்டு இருக்க மாணவர்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் நீட்டை வந்து அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோங்கிறதெல்லாம் சொல்கிறதெல்லாம் விட நம்ம தமிழக அரசும் இதற்கான முன்னெடுப்புகள்லாம் எடுக்கிறாங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்து எப்படியாவது கொண்டு வந்தால், சீட்டை கொண்டு வந்தால் நிறைய பிள்ளைங்க படிப்பாங்க, நிறைய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பார்க்கலாம், பொறுத்து இருந்து பார்க்கலாம். கண்டிப்பாக நடக்கும்னு நம்புவோம். Thank you very much. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தேவைப்பட்டுருந்துச்சா கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, உங்களுக்கு பதில் சொல்கிறேன். Thank you, bye.